வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம். அந்த ஒரு நாள் வந்து பிறந்த நாள். அன்றைக்குமே பேய் குறுக்க வந்தால் நம்ம என்னப்பா பண்ணுறது?
Cumpleaños feliz, te deseamos a ti.
அந்த கேமராவை பிறந்தநாள் பேபிக்கிட்டேருந்து அப்படியே திருப்பி அங்கே ஒரு பொண்ணு நிற்கு. அந்த பொண்ணை ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்படி திரும்பும்போது பிறந்த நாளுக்கு பேபிக்கு பின்னாடி இருந்து ஒரு உருவம் அப்படியே அவங்கள முறைச்சி பார்க்குற மாதிரி இந்த வீடியோவில் பதிவாயிருக்கு. இந்த டைமில் அவங்க பார்க்கல. அப்படி பார்த்துருந்தா அந்த இடத்துல அந்த பேய்க்கு துணையாக இன்னொரு ஆள் போயிருக்கும். போலீஸ் வேலைலாம் ரொம்ப ஈஸியான வேலைன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நைட் டியூட்டி பார்க்குற போலீஸ் தான் அதோட வேதனை தெரியும். உண்மையாகவே அந்த போலீஸ் வந்து ரொம்ப பயந்துட்டார் அந்த சவுண்டை கேட்டு. உண்மையாகவே அந்த இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தா அந்த இடத்துல கொஞ்சம் பின்னாடி தடுமாறி விழுந்திருப்பேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து ஓடி வந்திருப்பேன். ஏன்னா அந்த சவுண்டு வந்து அவ்வளோ கொடூரமாக இருக்குது.
Made it to the Appalachian Mountains. So far, no skin. No skin.
இந்த சவுண்டை நல்லா உத்து கவனிங்களேன், கண்டிப்பாக மனுஷன் சவுண்டு மாதிரியே தெரில, ஏதோ ஒரு மிருகம் கத்துன மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மிருகம் இன்னும் உலகத்தில் இருக்காங்க. சிங்கம் புலி கூட இப்படி கத்தாத. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சவுண்ட்லாம் எப்படி தான் வருதுன்னு தெரில. உண்மையாகவே பயம் இல்லாதவங்க கூட இந்த மாதிரியான சவுண்டை கேட்டால் கண்டிப்பாக பயப்படுவான்.
Far, no skin.
Night நேரத்தில் தனியாக காட்டுக்குள்ளே போகிற ஆளா, இல்லாட்டா நைட்டு தனியாக தண்ணி பாய்க்க போவாங்க வில்லேஜிலலாம். அதே மாதிரி நீங்கள் தண்ணி பாய்க்க போவீங்களா? அப்படி இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான்.
Oh, nah, go first. I'm about to take a picture of it. You gotta get lower than that. Look at him move.
Oh my God.
Uh-oh, it's about to catch something. Y'all ready to go back?
அது என்ன சவுண்டுன்னு என்னால் சரியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம ஊரில் 6 மணி ஆனால் போதும், மயில் கத்தும், பூனை கத்தும், விருது கத்தும். அந்த சவுண்டு கூட இப்படி தான் இருக்கும். ஆனால் அது 6 மணி போல் தான் கத்தும். நைட்டு 1 மணி 12 மணிக்கெலாம் கத்தே கத்தாது. அப்படி இருக்கும்போது அது என்ன சவுண்டாக இருக்கும்?
நீங்கள் யாருமே நான் பேய் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது கல்ற இல்லாட்டா ஏதாவது பால் அடைஞ்ச வீடு அங்கே போய் மட்டும் பேய் வீடியோ எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பேய் வீடியோ எடுப்பிய, பேய் மாட்டாது, கேமராவை அங்கே இங்கேன்னு மாட்டுவிய, எங்கேயும் மாட்டாது. கடைசியில் பார்த்தா அந்த பேய் வந்து உங்ககிட்டயே இருக்கும். அது எப்படி நான் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும்.
なんか触られた。あ、上おったろ今。大ちゃん後ろ後ろ。あ、上おったろ今。大ちゃん後ろ後ろ。
நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ஸு கீழே இருக்கவன் சொன்னான், இல்லாட்டா அவன் கதை என்ன ஆயிருக்கும். அவன் அங்கே பேய் கூடயே அவ்வளோ நேரம் நின்றுருக்கான், அவனுக்கு தெரில கூட யாரோ ஒரு ஆள் நிற்காங்கன்னு. நல்ல வேளை இவன் சொன்னதுனால அவன் தப்பிச்சான். ஆனால் அவன் கேமரா திருப்பும் போது கூட அங்கே யாருமே இல்லை. உங்களில் நிறைய பேர் செத்த பிறகு நரகத்துக்கு போவாங்க, இல்லாட்டா சொர்க்கத்துக்கு போவாங்க. அந்த கூற்றை நீங்கள் நம்பவே மாட்டேன், நானும் நம்ப மாட்டேன். ஆனால் இந்த வீடியோ பார்த்த பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை வரும்.
I don't see anything, Mom. I don't see anything. You see him? I don't see anything. Are they making you happy? Yeah? Well, that's good. How many? Four? Four?
அந்த பொண்ணோட அம்மாவோட நிலைமையை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அவங்க அம்மா சாக போகிறாங்க. அதான் கடைசி நிமிஷத்தில் அவங்க கண்ணுக்கு 4 விதமான ஏஞ்சல் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது வந்து அந்த பொண்ணு கண்ணுக்கு தெரில. அந்த 4 ஏஞ்சலும் சீலிங்கில் விளையாண்டுருக்கு. அதை பார்த்து அவங்க அம்மா சிரிச்சிட்டே இருக்காங்க கடைசி சாகும் போகிற நிமிஷத்தில். அது இல்லாமல் நம்ம ஊர்லலாம் பொணப்பட்டியை தூக்கிட்டு போகும்போது பொணப்பட்டிக்கு மேலே பேய் லாந்தோம் அது இதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, வெயிட்டாக இருக்கும். அதே கதை தான். ஆனால் என்ன இங்கே ரியலாக நடக்கு.
Ceiling?
ஒரு வீடு வந்து பாலடைஞ்சு யாருமே இல்லாமல் கைவிடப்பட்ட வீடாக இருந்தால் போதுமே, உடனே உள்ளே போய் வீடியோ எடுப்பீல. அப்படி வீடியோ எடுக்க போன இடத்துல தான் இந்த மாதிரியான நிகழ்வு மாட்டுச்சு.
What the hell? What is that? What the fuck?
அந்த நபர் வந்து வெறுங்கண்ணால் பார்க்கும்போது அங்கே எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலை, யாருமே இல்லை. ஆனால் கேமரா வழியாக பார்க்கும்போது மட்டும் ஒரு தலை மட்டும் அசைஞ்சிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் வினோதமாக தான் இருக்குது. ஏன்னா தலை மட்டும் அசையுது, ஆனால் அந்த சைடு எதுவுமே இல்லை. முதல்ல இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே குழந்தைகள்லாம் இருக்குது, அழகாக தெரியுது. அங்கே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. சரி, அவங்க எல்லோரும் பேய், அதனால் மறைஞ்சு போயிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் காரு கூட கலர் மாறுமா? அங்கேருந்து பார்க்கும்போது ரெட் கலரில் இருக்குது, அங்கேருந்து பார்த்தா அது ப்ளூ கலராக மாறிட்டு.
அடங்கொம்மால.